கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் கேது இருக்காரு. அதனால போக்குவரத்துகளில் கவனமா இருங்க. கை காலில் அடிபடக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது நோய்கள் இருந்தால் அதுக்கு உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். இருந்தாலும் அது செவ்வாய் பார்வை இருக்கிறனால கண்டிப்பாக வந்து உடல்ல காயங்கள் படக்கூடிய நேரங்கிறது உண்டு. அதே நேரத்தில் ஏழாம் இடத்துல சனி இருக்கிறனால மனைவிக்கு ஆப்ரேஷன் பண்ணுறது அல்லது மனைவியோட தர்க்கம் பண்ணுறது, மனைவியை பிரிஞ்சிருக்கிறது, இது மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும். சின்ன குழந்தையா இருந்தாலும் ஏதாவது ரத்த காயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமா இந்த தொண்ணூறு நாட்கள்ல நீங்க இருக்கணும். அதே நேரத்தில் நீங்க தெய்வ வழிபாடு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா புதன் வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம். அதுலேயும் வந்து உங்களுக்கு வீரபத்ர அகோர வீரபத்ரரை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு பக்கத்துல ஏதாவது பைரவர் இருந்தாலும் பைரவரை வழிபடுங்க. குலதெய்வத்துக்கு ஏதாவது வேண்டுதல் வச்சுக்கோங்க. இந்த தொண்ணூறு நாட்களுக்குள்ள எதுவும் பாதிப்பு வரக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. அது ரொம்ப நல்லது. குடும்பத்துல யாராவது பெரியவங்களுக்கு கண்டங்கள் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த தொண்ணூறு.